இந்தியாவில் நடக்கிற மக்களவை தேர்தலோட சேர்த்து ஒரு சில மாநிலங்கள்ல சட்டப்பேரவை தேர்தலும் நடக்குது. அதுல மிக முக்கியமான மாநிலமா நம்ம ஒடிசாவை சொல்லலாம். ஏன்னா ஒடிசால மீண்டும் naveenpatnaik வெற்றி பெற்று முதல்வரானார்னா இந்தியாலேயே மிக நீண்ட காலம் தொடர்ந்து முதல்வராக இருந்தவர் அப்படிங்கிற பெருமை நவீன் பட்நாயக்கு வரப்போகுது. இதுக்கு முன்னாடி இந்த பெருமை யார்கிட்ட இருந்ததுன்னு பார்த்தோம்னா சிக்கிம்ல முதல்வராக இருந்த பவன்குமார் சாம்லிங் கிட்ட இருந்தது. 1994ல இருந்து 2019 வரைக்கும் பவன்குமார் சாம்லிங் சிக்கிமுடைய முதல்வராக இருந்தாரு. இப்போ naveenpatnaik எடுத்துக்கிட்டோம்னா 77 வயசு ஆகுது. மொத்தமா 147 சட்டப்பேரவை தொகுதி இருக்கு, 21 மக்களவை தொகுதிகள் இருக்கு. இது ரெண்டுத்துக்குமே சேர்த்து தான் இப்போ தேர்தல் அப்படிங்கிறது நடக்குது. 7ஆம் கட்ட தேர்தலான ஜூன் 1ஆம் தேதி நடக்கிற தேர்தல் வரைக்கும் ஒடிசால எலெக்ஷன் ஜூன் 1 வரைக்கும் இருக்கு. இப்போ நவீன் பட்நாயக்கை பொறுத்த வரைக்கும் 24 வருஷம் முதல்வராக இருந்துட்டாரு. மீண்டும் இந்த எலெக்ஷன்ல ஜெயிச்சு முதல்வராக இருந்தாரு அப்படின்னா இந்தியாலேயே மிக நீண்ட காலம் தொடர்ந்து முதல்வராக இருந்தவர் அப்படிங்கிற பெருமை நவீன் பட்நாயக்கு வரப்போகுது. ஸோ இந்த சாதனையை naveenpatnaik படைப்பாரா, எந்த அளவுக்கு சாதகமான சூழல் ஒடிசால அப்படி இருக்கு அப்படிங்கிறத ஒரு 8 பாயிண்ட்ல பார்க்க போறோம். ஒடிசாவை பொறுத்த வரைக்கும் 3 கட்சிகள் பிஜு ஜனதாதள், பாஜக, congress னு இருந்தாலுமே மிக ஸ்ட்ராங்கா ஆர்கனைசேஷன் வைஸ் இருக்கிற கட்சினா அது பிஜு ஜனதாதள் தான் சொல்லி ஆகணும். பாஜகவும் congress உம் களத்துல இருந்தாலும் கட்சியா இருந்தாலும் பிஜு ஜனதாதளுக்கு வந்து போட்டி போடுற அளவுக்கு இல்லை அப்படின்னு சொல்லப்படுது. ஏதோ ஒரு சில தொகுதிகளில் பாஜகவும் congress உம் வந்து வெற்றி பெற்றாலோ இல்லைன்னா மிக நெருக்கமான ஒரு காம்படிஷனுக்கு பிஜு ஜனதாதள் கூட வந்தாலுமே வந்து அதுக்கான காரணம் அப்படின்னு பார்த்தோம்னா அது ஒன்று வேட்பாளர்கள் அந்த அளவுக்கு அவங்க வந்து ஸ்ட்ராங்காக இருப்பாங்க, லோக்கல்ல அவங்களுக்கு செல்வாக்கு அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும், மக்களுக்கு ஏதாவது பண்ணியிருந்திருப்பாங்க, இல்லைன்னா தொண்டர்களுடைய உழைப்பு அப்படிங்கிறது இருக்குமே தவிர கட்சி வயசு பார்த்தோம் அப்படின்னா இந்தந்த இடத்துல இந்தந்த கட்சி ஸ்ட்ராங்கா இருக்குன்னு பார்க்கும்போது ஒடிசாவை பொறுத்த வரைக்கும் congress ஆ இருக்கட்டும் பாஜகவா இருக்கட்டும் அந்த அளவுக்கு ஸ்ட்ராங் கிடையாது. பிஜு ஜனதாதள் தான் இப்போ வரைக்கும் ஸ்ட்ராங்கா இருக்கு. அதனால கண்டிப்பா மீண்டும் முதல்வராகிறதுக்கான வாய்ப்பு இருக்கிறதா தான் சொல்லப்படுது. பாஜகவை பொறுத்த வரைக்கும் ஒடிசால வளரக்கூடிய ஒரு மிகப்பெரிய கட்சியா பார்க்கப்படுது. 2000ல இருந்து 2009 வரைக்கும் ஒடிசால பாஜகவும் பிஜு ஜனதாதளும் கூட்டணி அமைச்சு தான் ஒரு ஆட்சி அமைச்சிட்டு இருந்தாங்க. 2009 தேர்தலுக்கு முன்னாடி ரெண்டு பேருக்கும் இடைப்பட்ட ஒரு முரண் காரணமா அந்த கூட்டணி அப்படிங்கிறது பிரிஞ்சு அதுக்கப்புறம் தொடர்ந்து இப்போ 24 தேர்தல் வரைக்குமே ரெண்டு பேரும் பிரிஞ்சு தனித்தனியாக தான் வந்து தேர்தலில் வந்து களம் காண்றாங்க. இந்த முறையுமே வந்து கூட்டணி வைக்கிறதுக்கு எவ்வளவோ முயற்சி ஈடுபட்டாலுமே அது வந்து எடுபடாததுனால பாஜகவும் பிஜு ஜனதாதளும் தனித்தனியாக தான் வந்து தேர்தலில் வந்து களமிறங்குறாங்க. 2009க்கு அப்புறமே வந்து ஒரு மூன்றாவது ஒரு பெரிய கட்சியா வந்து பாஜக வந்து வளர வந்து ஆரம்பிச்சாங்க ஒடிசால. ஆனா 24 பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா ஒரு பாஜக வந்து congress ஐ பின்னுக்கு தள்ளிட்டு இரண்டாவது பெரிய கட்சியா ஒடிசால வளர்ந்துட்டதா சொல்லப்படுது. ஏன்னா 2019ல பிரதமர் நரேந்திர மோடிக்கு இருந்த ஒரு ஆதரவு அலையா இருக்கட்டும், புல்வாமா சம்பந்தமா அவங்க எடுத்து வச்ச பிரச்சாரங்களா இருக்கட்டும், இதெல்லாம் வந்து ஒடிசால மிகப்பெரிய அளவுல பாஜகவுக்கு கை கொடுத்தது, ஒர்க் அவுட் ஆனுச்சு அப்படின்னே சொல்லலாம். இது தேர்தல் முடிவுகள்லையுமே வந்து எதிரொலிச்சது. மொத்தமா 21 மக்களவை தொகுதி ஒடிசாக்கு இருந்ததா நம்ம சொல்லியிருந்தோம். இதுல 2014ல பார்த்தோம்னா 20 வந்து பிஜு ஜனதா தளம், ஒரே ஒரு இடம் பாஜகவும் வின் பண்ணியிருந்தாங்க. அதே 2019ல பார்த்தோம்னா 12 வந்து பிஜு ஜனதா தளம், 8 வந்து பாஜகவும் வின் பண்ணியிருந்தாங்க. ஸோ ஒரு தொகுதியிலேருந்து 8 தொகுதியா 2019 மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை நோக்கி பாஜக வந்திருந்தாங்க. அதனால congress ஐ பின்னுக்கு தள்ளி பாஜக இரண்டாவது ஒரு மிகப்பெரிய கட்சியா அங்க வளர்ந்திருக்கிறத கண்கூடா பார்க்க முடியறதா அங்க இருக்கக்கூடியவர்கள் சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம 113 இடங்கள்ல வந்து பிஜு ஜனதா தள் வின் பண்ணியிருந்தப்ப 23 அசம்பிளி சீட்ஸையும் வந்து பாஜக வின் பண்ணியிருந்தாங்க. அதனால இப்போ இருக்கக்கூடிய தேர்தலில் கண்டிப்பா வந்து அதுவும் மக்களவை சீட்ஸ்ல வந்து ஒரு டஃப் காம்படிஷன் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா 1ல இருந்தது 8ஆ மாறுச்சு, இப்போ 8ல இருக்கிறது இன்னும் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் கூட இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி அசம்பிளிலையுமே வந்து இரண்டாவது ஒரு இடத்தை வந்து பாஜக தான் கண்டிப்பா பிடிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஒடிசால பாஜக எப்படி கட்சி ரீதியா வளர்ந்திருக்கோ அதே மாதிரி யாரு காரணமா இருந்தாங்க, யாரோட ஓட்டு வந்து அதிகமா பிஜு ஜனதா தள்லேருந்து பாஜகவுக்கு வந்து பாஸ் ஆகுது அப்படின்னு பார்த்தோம்னா மிடில் ஏஜ் குரூப் அப்புறம் வந்து யங்ஸ்டர்ஸோடைய ஓட்டுகள் நிறைய பாஜக பக்கம் மாறுறதை பார்க்க முடியறதா சொல்லப்படுது. காரணம் என்ன அப்படின்னா 24 வருஷம் வந்து ஒடிசால வந்து முதல்வராக naveenpatnaik இருக்காரு. இந்த 24 வருஷத்துல ஒரு குழந்தை பிறந்து புதுசா ஒரு யங்ஸ்டர்னு ஒரு ஜென்ரேஷனே வந்து கிரியேட் ஆயிடுச்சு. அவங்கெல்லாம் சோஷியல் மீடியாவோட ரொம்ப அட்டாச்சா இருக்காங்க, அதை டிபெண்ட் பண்ணி இருக்காங்க. ஸோ சோஷியல் மீடியாவுக்கும் நவீன் பட்நாயக்கும் அந்த யங்ஸ்டர்ஸ்க்கும் இடைப்பட்ட எமோஷன்ஸ் அப்படிங்கிறது ரொம்பவே கம்மியா இருக்கு. சோஷியல் மீடியால வரக்கூடிய நியூஸ் வந்து அது மிஸ்இன்ஃபர்மேஷனாகவும் இருக்கலாம், இல்லைன்னா கரெக்டான இன்ஃபர்மேஷனாகவும் இருக்கலாம். ஆனாலும் naveenpatnaik கூட அந்த அளவுக்கு வந்து ஒரு அட்டாச்மெண்ட் வந்து இல்லை யங்ஸ்டர்ஸ்க்கு, சோஷியல் மீடியால அந்த அளவுக்கு வந்து ஆக்டிவ் இல்லை. அதனால பாஜகவுக்கு வந்து இந்த யங்ஸ்டர்ஸ் மற்றும் இந்த மிடில் ஏஜ் குரூப் இவங்களுடைய வாக்குகள் வந்து அதிகமா பிஜு ஜனதா தள் கிட்டேருந்து பாஜக பக்கம் போறதா சொல்லப்படுது. மிடில் ஏஜ் குரூப் மற்றும் யங்ஸ்டர்ஸோட வாக்குகள் எப்படி பாஜக பக்கம் போகுது அப்படின்னு சொல்றோமோ அதே மாதிரி பிஜு ஜனதா தளுக்கு மிகப்பெரிய ஒரு சப்போர்ட்டா இருக்கிறது வந்து பெண்களுடைய வாக்குகள். பெண்கள் ஃபுல் சப்போர்ட் வந்து பிஜு ஜனதா தளுக்குன்னு சொல்லப்படுது. காரணம், naveenpatnaik ஆட்சிக்கு வந்த காலத்துல இருந்து இப்போ வரைக்கும் பெண்களை சார்ந்து நிறைய திட்டங்களை கொண்டு வந்திருக்காரு. அது பெண்களுக்கான சுகாதாரமா இருக்கட்டும், சோசியல் எக்கனாமிக்ஸா இருக்கட்டும், அது இல்லாம எம்பவர்மெண்ட்னு எக்கச்சக்கமா பெண்களுக்கான ஸ்கீம்ஸ் வந்து கொண்டு வந்திருக்கிறாங்க. 2019 வந்து பாஜக மிகப்பெரிய அளவுல பிரச்சாரத்தை முன்னெடுத்தாங்க. எப்படியாவது நவீன் பட்நாயக்கோட ஆட்சியை வந்து அகற்றிட்டு இதோட அவருடைய சாம்ராஜ்யமே முடிஞ்சிருச்சு, இதுக்கப்புறம் வந்து பாஜக தானே ரொம்ப மிக தீவிரமான பிரச்சாரங்களை வந்து முன்னெடுத்தாங்க. ஆனா அது வந்து எடுபடலை. மீண்டும் நவீன் பட்நாயக்குடைய ஆட்சி தான் வந்தது. இதுக்கு காரணமாகவே வந்து naveenpatnaik பெண்களுக்கு பண்ணின நிறைய திட்டங்கள் தான் சொல்லப்படுது. எந்த அளவுக்கு பாஜக வெளிப்படையா தெரியுறாங்களோ வந்து ஓட்டர்ஸ் இந்த பக்கம் மாறுறது, அதே மாதிரி சைலண்டா பிஜு ஜனதா தளுக்கு வந்து ஒரு வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு பவரா பெண்களுடைய வாக்குகள் இருக்கிறதா சொல்லப்படுது. இன்னொரு மிக முக்கியமான விஷயம், நவீன் பட்நாயக்கு தனிப்பட்ட விதத்துல இருக்கக்கூடிய அந்த இமேஜை ஆப்போசிஷனால உடைக்கிறது மிகப்பெரிய ஒரு கஷ்டமா இருக்கு. எதிர்கட்சிகள் எல்லாமே நவீன் பட்நாயக்னு ஒரு தனிப்பட்ட மனிதருக்கு ஒடிசால இருக்கக்கூடிய மக்கள் மத்தியில இருக்கக்கூடிய ஆதரவையோ அவருக்கான இருக்க இமேஜ், கிளீன் இமேஜை உடைக்கிறதுக்கு வந்து முயற்சி பண்ணாலும் அது முடியல. என்னதான் 24 வருஷம் வந்து naveenpatnaik ஒடிசால ஆட்சி பண்ணியிருந்தாலுமே காமன் பீப்புள் கிட்ட போய் இப்ப கேட்டோம் அப்படின்னா அவரு மேல ஒரு அதிருப்தியோ மிகப்பெரிய அளவுல ஒரு கோபமோ தென்படல, மீண்டும் அவரை மாத்தியே ஆகணும் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு ஆதங்கம் வந்து மக்கள் மத்தியில இல்ல. என்னதான் தொடர்ந்து ஒரே ஆளே இருந்தாலுமே அவர் தன்னுடைய ஒரு ப்ரொஃபைலை அப்படியே மக்கள் மத்தியில வந்து கிளீனான ஒரு விஷயமா வந்து naveenpatnaik தன் மக்கள் கிட்ட வந்து இருக்காரு. ஒருவேளை இந்த முறை ஒரு சில தொகுதிகள்ல வந்து அடி வாங்குறதுக்கான காரணம் இருந்தா அது வி.கே. பாண்டியனா இருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா வி.கே. பாண்டியனை மையப்படுத்தி வந்து பாஜக மிகப்பெரிய ஒரு அரசியலை வந்து கொண்டு வராங்க. அது ஒரு சில இடத்துல வந்து ஒர்க் அவுட் ஆயிருக்கு. அதனால அதுவுமே வந்து அவர் ரீசனா இருப்பாரே தவிர இப்போ வரைக்கும் நவீன் பட்நாயக்கான ஒரு இமேஜை ஆப்போசிஷனால உடைக்கிறதே மிகப்பெரிய கஷ்டமான ஒரு சூழலா தான் ஒடிசால இருக்குது. இந்த 2024 தேர்தல் அப்படிங்கிறதே ஒடிசால வி.கே. பாண்டியனை மையப்படுத்தி தான் இருக்கிறதா சொல்லப்படுது. ஸோ வாக்கோட முடிவுகளும் அப்படி இருக்கலாம் அப்படின்னு அங்க இருக்கக்கூடிய அரசியல் விமர்சகர்கள் சொல்றாங்க. ஏன்னா பிஜு ஜனதா தள்ல இருக்கக்கூடிய பட்நாயக், அதை விட மூத்த தலைவர்கள் எல்லாரும் இருந்துமே ஆப்போசிஷன்ல இருக்கக்கூடிய எதிர்கட்சிகள் வந்து அதிகமான அளவுல வந்து சாடக்கூடிய ஒரு ஆள் அப்படின்னா அது வி.கே. பாண்டியனா இருக்காரு. ஸோ வி.கே. பாண்டியனை மையப்படுத்தி அவருடைய எதிர்ப்புகளை குறி வச்சுதான் வந்து எதிர்கட்சிகள், அதுலயும் குறிப்பா பாஜக வந்து காய் நகர்த்துறதா சொல்றாங்க. பிரதமர் நரேந்திர மோடியா இருக்கட்டும், உள்துறை அமைச்சர் அமித்ஷாவா இருக்கட்டும், நட்டாவா இருக்கட்டும், எல்லாருமே ஒடிசால பிரச்சாரம் பண்ணும்போது வி.கே. பாண்டியனை மையப்படுத்தி நேரடியாவோ இல்ல மறைமுகமாவோ அவர் சம்பந்தமான ஒரு அரசியலை தான் முன்னெடுக்கிறாங்க. ஸோ வி.கே. பாண்டியனுக்கு எதிரான ஒரு வெறுப்பு அரசியலை கட்டமைக்கிறாங்க. இது ஒரு சில இடத்துல வந்து பை சான்ஸ் வந்து அது நேர்மாறாகவும் முடியலாம், இல்லைன்னா எதிர்மாறாகவும் முடியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதாவும் சொல்லப்படுது. இந்த தேர்தல் முடிவுகள் அப்படிங்கிறது மோரார்லெஸ் 2019 மாதிரியே தான் அப்படியே இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதுலயும் குறிப்பா பிஜேபி அண்ட் பிஜு ஜனதா தள் இவங்களுக்கு இடைப்பட்ட சீட்டு அப்படிங்கிறது 1 இல்லைன்னா 2 மாறுறதுக்கான சான்சஸ் இருக்கு. ஒண்ணு இவங்களுக்கு கூடலாம், இல்லைன்னா இவங்களுக்கு குறையலாம், அப்படி இருக்கே தவிர அதிகமான வித்தியாசங்கள் எதுவும் இருக்காது அப்படின்னு சொல்றாங்க. அதே அசம்பிளி பார்த்தோம் அப்படின்னா பாஜக அவங்களோட ஓட் ஷேரா இருக்கட்டும் இல்லைன்னா சீட்டா இருக்கட்டும், இது ரெண்டுத்துலயுமே இன்க்ரீஸ் பண்றதுக்கான சான்சஸ் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி தான் congress உம். congress ஐ பொறுத்த வரைக்கும் இந்த முறை டபுள் டிஜிட்ல எப்படியாவது அசம்பிளி சீட்ஸ் வாங்கிடுவாங்க, ஓட் ஷேரும் வந்து கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்னு சொல்றாங்க. சிங்கிள் ஷீட்டாச்சும் வந்து ஓகே மக்களவையில வாங்கிடுவாங்கன்னு சொல்லப்படுது. ஏன்னா மக்களவையில வந்து கடந்த முறை பார்த்தோம்னா அவங்க வந்து ஒரு சீட்டு கூட வின் பண்ணல. ஸோ இந்த முறை ஒரே ஒரு சீட்டாவது வந்து congress வின் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதாவும் சொல்லப்படுது. ஆக மொத்தம் தேர்தல் முடிவுகள் அப்படிங்கிறது naveenpatnaik மீண்டும் முதல்வர் ஆகிறதுல கொஞ்சம் சிக்கலானதா தான் இருக்கும் அப்படின்னு அரசியல் விமர்சகர்களா இருக்கட்டும், மூத்த பத்திரிகையாளர்களா இருக்கட்டும் எல்லாருமே சொல்றாங்க. காரணம் என்ன அப்படின்னா ஒடிசால பாஜகவுடைய வளர்ச்சி, congress ஓட முயற்சி, இப்ப இருக்கக்கூடிய நியூ ஜென்ரேஷன் யங்ஸ்டர்ஸுடைய ஓட், இது எல்லாமே வந்து கொஞ்சம் வந்து டிஃபிகல்ட்டான சுச்சுவேஷனை வந்து பிஜேடிக்கு வந்து கிரியேட் பண்ணியிருக்கிறதா சொல்லப்படுது.
அப்படி பிஜு ஜனதாதள் வந்து ஒரு 5 வருஷம் தொடர்ந்து ஆட்சி இருந்துட்டாங்க. ஸோ 6வது முறை இப்போ வந்து கண்டிப்பா கொஞ்சம் சிக்கலான ஒரு சுச்சுவேஷனை இப்போ இருக்கக்கூடிய ஒடிசா கள நிலவரம் அப்படிங்கிறது ஏற்படுத்தி இருக்கிறதா சொல்றாங்க. ஒருவேளை ஒரு தொங்கு சட்டப்பேரவை மாதிரி அமைஞ்சு அப்போ 2000 to 2009 வரைக்கும் பாஜகவும் பிஜு ஜனதாதளும் எப்படி கூட்டணி ஆட்சி அமைச்சிருந்தாங்களோ அதே போன்று அப்படி கூட்டணி அமைச்சு ஆட்சி அமைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. ஆனா அப்பவுமே பாஜக வந்து யார் முதல்வர் வேட்பாளர் அப்படிங்கிறதுக்கான ஒரு பிரச்சனை ரெண்டு பேருக்கும் இடையில வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதாவும் சொல்லப்படுது. ஸோ இந்த மாதிரி தொங்கு சட்டப்பேரவை வந்து கூட்டணி ஆட்சி அமைய போகுதா, இல்லைன்னா பிஜு ஜனதா தள் சேர்ந்த நவீன் பட்நாயக்கே மிகப்பெரிய பெரும்பான்மையோட வெற்றி பெற்று 6வது முறையாகவும் ஆட்சி அமைத்து இந்தியாவிலேயே மிக நீண்ட காலம் தொடர்ந்து முதல்வராக இருந்தவர் அப்படிங்கிற சாதனையை படைக்க போறாரா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.